ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சைவ கோலா உருண்டை தான் செய்ய போகிறேன். சிக்கன் கோலா உருண்டை, மட்டன் கோலா உருண்டை, இறால் கோலா உருண்டை தான் செஞ்சுருப்போம். அது மாதிரி வாழைப்பூ வச்சு வாழைப்பூ கோலா உருண்டை தான் செய்ய போகிறேன். இந்த உருண்டையை எண்ணெயில் போட்டு பொரிச்சிருக்கும் போது ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உருண்டை செய்கிறதுக்கு முதல்ல 2 பிடி பொட்டுக்கடலையை மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பொட்டுக்கடலை மாவை தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிடுங்க. அதே ஜாரில் கால் மூடி தேங்காய் துருவல் சேர்க்குறேன். தேங்காயோட 20 சின்ன வெங்காயம் தோல் உரித்து சேர்த்துக்கிறேன். 4-5 பல் பூண்டு, சிறிதளவு இஞ்சி, காரத்திற்கு தேவையான 3 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். கல்பாசி கிராம்பு பட்டையும் சேர்க்குறேன். ஒரு கொத்து கொத்தமல்லி இலை, 2 ஸ்பூன் சோம்பு, கசகசாவும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் நல்லா அரைச்சிக்கிறேன். கொர கொரன்னு அரைச்சிக்கிடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு இதை சேர்த்து அரைச்சிக்கிறேன். இதில் 10 மடல் வாழைப்பூ தான் சேர்த்துருக்குறேன், எல்லாத்தையும் சேர்க்கலை. எல்லாத்தையும் நைவாக அரைச்சி ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இதில் அரைச்சி வச்சுருக்கிற பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிறேன். மாவு எப்படி இருக்கணும்னா கடலைப்பருப்பு வடை செய்வோம் இல்லையா, அந்த மாவு பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் எண்ணெயில் போடும்போது எண்ணெய் குடிக்காது. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்க்குறேன். பொட்டுக்கடலை மாவு பத்தலை, அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி போடுறேன். ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் வரும் வரை நல்லா வேக விடுங்க. சிம்மில் வச்சு வேக விடுங்க, அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். இப்போ உருண்டை வெந்துருச்சு, இப்போ எடுக்கலாம். கறி குழம்பு மாதிரி வச்சு இந்த உருண்டையை எண்ணெயில் பொரிக்காமல் குழம்புல உருட்டி போட்டால் கோலா உருண்டை குழம்பு மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.